முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழா உரையில் ஜெனரிக் மருந்துகளையும் பிற மருந்துகளையும் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்யும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக ஆயிரம் முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என்று அறிவித்தார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் கூட்டுறவு சங்கத்தின் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலம் ஐநூறு மருந்தகங்களும் திறக்கப்பட்டுள்ளன. சென்னையில் முப்பத்து மூன்று இடங்களில் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. குறைந்த விலையில் மருந்துகள் கிடைப்பதால் பொதுமக்கள் தேடி வந்து மருந்துகளை வாங்கிச் செல்கின்றனர்.
சென்னை டி நகர் பாண்டி பசாரில் திறந்திருக்காங்க. இது வந்து ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி ஒரே நேரத்தில் வந்து ஒரு ஆயிரம் இடத்துல வந்து இந்த மருந்தகம் திறக்கிற திறக்கிறாங்கன்னும் போது முதல்வர் முன்னிலையில் அது ஒரு பெரிய விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். இந்த மருந்தகங்கள் வந்து பொதுவாக இந்த கூட்டுறவு வங்கி, அங்காடி போன்ற இடத்துல வந்து திறக்கப்படுது. ஏன்னா இது ஒரு நியாய விலைக்கடை, மருந்து கடைன்ற மாதிரி மற்ற இடத்துல போய் நம்ம வாங்க போனால் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து அதில் எந்த பெனிஃபிட்டும் இல்லை. மருந்து வாங்க காசு கொடுக்கலாம், மருந்து வாங்கலாம். இங்கே வாங்கினா ஆயிரரூவா பொருளை வந்து இரநூறுவாய் வாங்கலாம், இல்லை முந்நூறுவாய்க்கும் வாங்கலாம்.
இப்போ காலையில் ஆரம்பித்ததுலேருந்தே ஒரு five thousand to eight thousand வரைக்கும் சேல்ஸ் போயிருக்கு. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இப்போ வெளியில் வந்து ஒரு பிராண்டடில் மெடிசன்ஸில் போய்ட்டு அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வராங்கன்னா, அதே மெடிசன் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முதல்வர் மருந்தகத்தில் வாங்கினாங்கன்னா, அதே கான்ஃபிகரேஷன் அதே கெமிக்கல் இருக்க மெடிசன்ஸ் வாங்கினாங்கன்னா இங்கே வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் கம்மியாக வரும்.
இப்போ ஜென்ரிக் மெடிக்க மெடி மெடிக்கல் மெடிசேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டில் கொடுக்குறாங்க. அண்டு பிராண்டடும் இருக்குது. அண்டு ம பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத மருந்தும் இருக்குது. மக்களுக்கு தேவையான வகையில் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டில் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக கிடைக்கிறதுனால நிறைய மக்கள் வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு பயனடைகிறாங்க.
மதுரையில் ஐம்பத்து இரண்டு, கடலூரில் நாற்பத்து ஒன்பது, கோவையில் நாற்பத்தி இரண்டு, தஞ்சையில் நாற்பது முதல்வர் மருந்தகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சேலம் மாவட்டத்தில் கூட்டுறவுத்துறையின் மூலமாக பதினாறு முதல்வர் மருந்தகங்களும் தொழில் முனைவோர் மூலமாக பதினாறு மருந்தகங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தினமும் மருந்துகளை பயன்படுத்தும் ஏழை எளிய மக்களுக்கு mudhalvar marunthagam மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். முதல்வர் மருந்தகத்தை அமைத்துக் கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சேலம் மாநகர மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
சுகர் பேஷண்ட் தான் அவங்க ரெண்டு பேருமே. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எயிட் தௌசண்ட் கிட்டக்க வந்து செலவாகுது. இப்போ இது கொண்டு வந்ததுனால பாதிக்கு பாதி கம்மியாகுங்க சார். இப்போ அவங்களுக்கு எல்லாமே மீதி பண்ணலாம். இது மூலிமா வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பெனிஃபிட்டுன்னு தான் நான் சொல்கிறேன். இது கொண்டு வந்ததுனால முதல்வர் அவர்களுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கள் வீட்லேயும் சுகர் பேஷண்ட் இருக்காங்க, எல்லா சுகர் பேஷண்ட் இருக்காங்க, ப்ரெஷர், பிபி எல்லாத்துக்குமே இருக்குது சொந்தக்காரங்களுக்குலாம். ஸோ எங்கள் அம்மாவுக்கு வாங்கும் போது த்ரீ தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் கிட்ட ஆகுது. பட் இதில் வாங்கும் போது எங்களுக்கு ரொம்ப கம்மியாக வருது, ஹாஃப் ஆஃப் the amount வருது. ஸோ முதல்வர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு வெளி மார்க்கெட்டில் ஐநூறு ரூபாய்க்கு மேல் வாங்கும் மாத்திரைகள் முதல்வர் மருந்தகத்தில் நூற்று இருபது முதல் நூற்று ஐம்பது வரை கிடைப்பதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயண திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்று முதல்வர் மருந்தகம் திட்டமும் அனைத்து தரப்பினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று பொதுமக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
இப்போ நான் வந்து சக்கரை நோய்க்கு ம மருந்து வாங்கிக்கிருக்கோம். வெளியில் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி வந்து இங்கே வாங்கினா நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது, நல்லா ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ அப்பா மாதிரி எங்களுக்கு நல்லா செய்கிறாரு. இவ ஆயர்ரூவா பணம் வருது. என் பிள்ளைங்க படிப்புக்கு செலவுக்கு எல்லாத்துக்கும் ஆயர்ரூவா எல்லா பிள்ளைகளுக்கும் வந்துடுது. பஸ்ஸில் ஃப்ரீயாக போகிறோம். நல்லா உதவி பண்ணியிருக்காரு. இவரை என்றைக்குமே நாங்கள் மறக்க மாட்டோம்.
இங்கே ரேஷன் கடை முன்னாடி மெடிக்கல் திறந்துருக்குறாங்க. நாங்கள் மாத்திரை வாங்கலான்னு வந்தோம். எங்களுக்கு ஒரே நோய் பூரா கை கால் வலி, ப்ரெஷரு, சுகரு எல்லாமே இருக்குது. வெளியில் போனோம்னா மாத்திரை வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து வாங்கினா நூற்றி இருபது ரூபாக்குள்ளே எல்லாத்துக்குமே மாத்திரை கொடுக்குறாங்க ஐயா. ரொம்ப உதவியாக இருக்குது. எங்களுக்கு காசும் கொஞ்சம் மிச்சப்படுது. ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம் ஐயா.
நீலகிரி மாவட்டத்தில் பதிமூன்று இடங்களில் முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. தோட்ட தொழிலாளர்கள், சுற்றுலா தொழிலாளர்கள், பழங்குடியினர் உட்பட ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மலைவாழ் மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
நான் வந்து ரெகுலராக ஃபேமிலிக்காக வந்து மெடிசன்ஸ் வந்து நாங்கள் வெளியே வாங்கிட்டு இருக்கோம் ரெகுலராக. இது இன்று வந்து முதலமைச்சர் முயற்சியினால ஒரு மருந்தகம் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அதை compare to other drug store இது விலை வந்து ரொம்ப மலிவாக இருக்கு. எல்லா இது போன்ற இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, என்ன போன்றவர்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக உள்ளது. இது திறந்து வைத்த முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
mudhalvar marunthagam திறக்கும் தொழில் முனைவோருக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை அரசு மானியமாக வழங்குகிறது. இதில் ஐம்பது சதவிகித தொகை ரொக்கமாகவும் மீதமுள்ள ஐம்பது சதவிகிதம் மருந்து பொருட்களாகவும் வழங்கப்படுகிறது. தற்போது தொடங்கப்பட்டுள்ள ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு கிடைத்துள்ள நிலையில் இன்னும் ஒரு சில மாதங்களில் மேலும் பல முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.